வணக்கம். கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்து நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணி கேள்விகள் கேட்டீங்க, கமெண்ட்ஸ்லேயும் சொன்னீங்க சில க கருத்துக்களை, சில கமெண்ட்ஸை. நன்றி. முடிந்த வரைக்கும் அந்த கமெண்ட்டுகளுக்கும் அந்த கேள்விகளுக்கும் இதில் பதில் சொல்ல பார்க்குறேன். ஒரு வாரத்துக்கு ஒருக்க வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு நாலு நாள் தாமதமாயிடுச்சு. அது ஏன்னா நான் என்ன சொல்ல போகிறேன், என்ன சொல்லணும் அப்படின்னு எனக்கே இன்னும் தெளிவில்லை. ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நானாக கண்டுபிடிச்சது, எந்த இண்டிகேட்டரும் இல்லை, எதுவுமே இல்லை. அதான் நான் இப்போது trading வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு கற்றுத்தர அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. பிகினர்ஸ் லக்குன்னு சொல்லுவாங்க ட்ரேடிங்கில். அது மொதல் ஒரு ஒரு வருஷம் எனக்கு வந்தது. அதில் அதான் நான் சொன்னேனே, காசு போட்டு காசு எடுத்தேன். ஒரு தௌசண்ட் டாலர் போட்டு டூ தௌசண்ட் டாலர் ஆக்கினேன், டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஆக்கினேன், த்ரீ தௌசண்ட் செவன் தௌசண்ட் ஆக்கினேன். அதுக்கப்புறம் அகலக்கால் வச்சு சில அடியும் வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே, இது வந்து நம்மளுக்கு அதிக நாள் போகாது, இது மாதிரி என்னென்னு பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப நாள் போகாது. இன்னொன்று, திடீர்னு காசு வருது திடீர்னு போகுது அப்படின்னா அது நல்லது கிடையாது. ஸோ தினமும் வர மாதிரி குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு வர மாதிரி என்ன பண்ணணும் உட்காந்து யோசித்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் திருப்பி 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 என்ன சொல்கிறது ஆர்என்டி மாதிரி பண்ணி ஒரே ஸ்ட்ராட்டஜியை பிடிச்சி இப்போது இந்த அளவுக்கு வந்திருக்கு. அந்த மொதல் ஸ்ட்ராட்டஜிலேருந்து ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி இது. ஸோ இதை வந்து நான் நூறு டாலர் சரி நூறு டாலரை இரநூறு டாலர் ஆக்க முடியுமா, எவ்வளோ நாள் ஆக்க முடியும், அதுக்காக சும்மா அது வந்து ட்ரையல் ரன் மாதிரி இது. அதனால் நான் என்ன சொல்லணும் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, எந்த ப்ரோக்கர் யூஸ் பண்ணணும், என்ன ஸ்ட்ராட்டஜி இது, எவ்வளோ நம்ம போடணும் அப்படிலாம் கேட்குறீங்க. அது வந்து எனக்கு இப்பொழுதைக்கு எனக்கு பதில் அளிக்க முடியவில்லை. அதனால் வாரத்துக்கு ஒருக்க வீடியோ போட்டு நான் என்ன பேச போகிறேன்னு எனக்கே தெரியல. அதனால் சரி ஓகே கொஞ்சம் தாமதம் எடுத்து பேசுவோம் அப்படின்றதுனால தான் ஒரு நாலு நாள் தாமதமாயிட்டு. மன்னிக்கவும், எதிர்பார்த்தவங்களுக்கு மன்னிக்கவும். இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு ஏதோ நம்மளுக்கு ஏதாவது வராதா அப்படின்னு ஏங்குற மனசுக்கு எனக்கு புரியுது. ஏன்னா எனக்கு என்ன உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ட்ரேடர்ஸ்ட்டை நான் பேசும்போது அவங்க சொல்கிற டேர்ம்ஸே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அந்தளவுக்கு நான் பிகினர்ஸ் லக்கில் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, எங்களாலேயும் முடியல, ஆனால் நீ வந்து கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்க, ஸோ அது வரைக்கும் சந்தோஷம், அதை அதை மெருகேற்ற பாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் சரி ஓகே, நம்ம பண்ணுறது ஏதோ நல்லது பண்ணுறோம், நல்ல பாதையில் போய்கிட்டு இருக்கோம், அது நேர்மையாக போகணும், இன்ஃப்ளூயன்சர் இல்லை யூடியூபர் மாதிரி போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் என் சேனலை பார்த்தீங்கன்னா எடிட்டே நான் இன்னும் பண்ணலை எதுவுமே, சும்மா கொச்ச கொச்சம் போட்டு வச்சுருக்கேன் எல்லா இல்லை இப்போ ஸ்க்ரீன் இருக்கிறதெல்லாம். ஓகே, ஸோ அடுத்தபடியாக name reason Saami Nadar strategy. சாமின்றது என் பேர், என் பேர் சாமி ராஜா. ஸோ அதனால் அது வந்து சாமி. ஸோ நான் பிறந்த குடும்பம் வந்து நாடார். அதை எங்கேயுமே ஒரு மூணு ஜென்ரேஷன் முன்னாடி வெளிப்படுத்துன மாதிரி நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. வெளிநாட்டுக்கு வந்தால் தெரியுது, அது வந்து ஜாதி பேர் கிடையாது, குடும்ப பேர். எல்லா குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சு எல்லோரும் மேம்படுத்தி வாழணும் அப்படின்ற கொள்கை வந்து உலக மக்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அது யாராவது ஒருத்தர் வந்து அதை பிடிச்சிட்டு அதை தப்பாக பயன்படுத்துறதுனால எல்லாத்துக்கும் கெட்ட பேர். பெரும்பாலும் எல்லோரும் நல்லவங்க இந்த உலகத்தில் இருக்கவங்க. அதனால் சரி ஓகே, இது வந்து என்னோடய ப்ராடக்ட். ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நான் வேறு யாருமே யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல, அவங்களுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. இந்த யூடியூபர்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி யாருமே யூஸ் பண்ணல. இது எனக்கே ஒரு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது வந்து நான் ரோபோட்டில் போட்டு பண்ணிகிட்ருக்கேன், forex ரோபோட்ஸில் சர்வரில் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னாலேயே மேனுவலாக வந்து பண்ண சொன்னீங்கன்னா பண்ண தெரியாது. அந்த ரோபோட்ஸ் மால் அந்த மைன்யூட் கால்குலேஷன் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால சரி பேர்லையாவது அதை வைப்போம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா மற்ற பெரிய பெரிய hedgefunds அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யார் இப்போது பீட்டர் லிஞ்ச்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, வேற பஃபட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. சரி ஓகே, இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எங்கேயாவது இருக்கும், என் மூலியமாக என்கிட்ட வெளிப்பட்டதுனால சரி இந்த பேரை வைப்போம்னு சொல்லி வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, சும்மா இது என்னோடய ப்ராடக்ட், அதனால் இந்த பேரை வச்சுருக்கேன். அதை நான் கடந்து போகிறேன். அதனால் அதை பற்றி நான் ரொம்ப பேச விரும்பலை. ஆமாம், இது what is the strategy. So இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லா ஸ்ட்ராட்டஜிலையும் கலந்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டாக்குமெண்ட்ரிஸ், ஆயிரம் யூடியூபர்ஸோட வீடியோ, ட்ரேடர்ஸோட வீடியோ எல்லாம் பார்த்து அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கலப்படம் பண்ணி hedge funds, fund managers, institutions, banks அவங்களாம் எப்படி யோசிப்பாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளில் நான் யோசித்து இந்த ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன். அதனால் இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு இண்டிகேட்டரை பார்த்து இந்த இது இங்கே மேலே போனோன்னா நான் வாங்க போகிறேன், இங்கே வை கீழே போனோன்னா விற்க போகிறேன், அது மாதிரி எனக்கு சொல்ல தெரியல. இது ஒரு ஒரு மசாலான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி. அதனால் பர்டிகுலராக எனக்கு சொல்ல தெரியல. இது வந்து ரோபோட்ஸ் எனக்கு ஒரு ஒரு இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு ஆறு ஏழு ரோபோட் ஓடுது. ஒரு ஒரு ரோபோட் ஒரு ஒரு வேலை பார்க்கும். ஒரு ரோபோட்டை எடுத்துட்டிங்கனாலும் இந்த ஸ்ட்ராட்டஜி போயிடும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நான் அறுபது எழுபது ரோபோட்ஸ் மட்டுமே உருவாக்கியிருக்கு. அதுக்கு மேலே கூட இருக்கும், சில டெலிட் பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஒரு ரோபோட்டை எடுத்து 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 மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைப்பேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஒன் வச்சுக்கலாம். Saami Nadar strategy one point O இன்னும் ஓடிட்டுருக்கு. அது வேறு ஸ்ட்ராட்டஜி, அது டெமோவில் ஓடிட்டுருக்கு. அது அதில் தான் நான் காசு போட்டு எடுத்தேன். ஸோ அதை ரிஃபைன் பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜி ஸோ டூ பாயிண்ட் ஜீரோன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். Saami Nadar strategy two point ஜீரோன்னு வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டதுனால அந்த ரோபோட்ஸ் எது எது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும், அந்த ரோபோட்ஸ்னால மட்டும் தான் இந்த ஸ்ட்ராட்டஜி வேலை செய்யும். அதுவும் கரெக்டாக அந்த ஃபைன் டியூனிங் பண்ணி வைக்கணும். இப்போ இதே ஸ்ட்ராட்டஜி நான் இது வந்து டெய்லி ஒன் பர்சன்ட் டார்கெட் வச்சுருக்கேன். டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஸ்ட்ராட்டஜியும் டெமோவில் ஓடிட்டுருக்கு ஒரு ஒன்றரை மாதமாக. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. ஒரு நூற்றி இருபது பர்சன்ட் கிட்டே போயிட்டுருக்கு. அதே ரேஷியோ ஃபைவ் பர்சன்ட்டுக்கும் வச்சுருக்கேன், அஞ்சு பர்சன்ட்டுக்கும் வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு அஞ்சு சதவீதம் வர வரைக்கும். எல்லாமே ரிஸ்க்கு தான் வச்சுக்கோங்க. ஈவன் ஒன் பர்சன்ட் எடுக்கிறதும் ரிஸ்க்கு தான். கரணம் தப்பினால் மரணம் மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்தோன்னே நான் வெளியே வந்துடுவேன். ஸோ அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. அஞ்சு பர்சன்ட் இது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு trading டேஸ் போயிருக்கு. நூற்றி எழுபது பர்சன்ட் வந்திருக்கு இப்போது. ஸோ இதை வந்து கம்மியாகவும் ஆக்க முடியும். நம்ம அதிகமாக ஆக்கணும்னு ஆசைப்படாமல் கம்மியாகவும் ஆக்க முடியும். பாயிண்ட் டூ பர்சன்ட் ம டெய்லி எடுத்துகிட்டு மந்த்லி ஒரு ஃபோர் பர்சன்ட் எடுக்க முடியும். இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறைக்க முடியும். இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டே போடும் ஒரு நாளைக்குன்னா கூட குறைக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஃபைன் டியூன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஸ்ட்ராட்டஜியை பற்றி ரொம்ப பேச முடியாது. வந்து நார்மல் trader மாதிரி யோசிக்கல, அது எனக்கே தெரியுது. hedge ஃபண்ட், ஃபண்ட் மேனேஜர் அது மாதிரி ஆங்கிளில் போகணும் அப்படின்றதுக்காக தான் இது உருவாக்குனது. அது மாதிரி போகிறனோ இல்லையோ, எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுவே ஸ்ட்ராட்டஜி, அதே ரோபோட்ஸ் முடிச்சிடணும். அந்த வேலையை நான் பண்ண ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் எடுக்கிறேன்னா, எடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அது அதுவே முடிச்சிடணும்.
மாதத்துக்கு நம்ம ஒரு தௌசண்ட் டாலர் போட்டோம்னா ஒரு two thou two hundred dollars வருதா, அந்த ஹண்ட்ரட் டாலர் நம்ம செலவுக்கு வச்சுக்கிறோம், மீதி ஹண்ட்ரட் டாலர் திருப்பி அதிலே காம்பவுண்ட் பண்ண விட்றோமா, அது அந்த கோணத்தில் தான் நான் யோசித்தேன். அதனால ஓகே எனக்கு இது அமைஞ்சிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு போகும்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி டாலருக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் என்னால் காம்பவுண்ட் முடியும். ஸோ இப்போ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டாலர் இருந்துச்சுன்னா இப்போ என்னோடய ஒன் பர்சன்ட் பார்த்திங்கன்னா ஒன் டாலர் இல்லாமல் ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி சென்ட்டாக மாறிடும். அதாவது ஒரு ஒரு டாலர் ஐம்பது காசாக மாறிடும். ஸோ அதை குட்டி போட்டு குட்டி போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அந்த தமிழில் சொல்லணுன்னா காம்பவுண்டிங்ன்றது கந்து வட்டி, வட்டிக்கு வட்டி போடுறது தானே காம்பவுண்டிங். ஸோ அது மாதிரியும் பண்ண முடியும். இதே இதில் இன்னொரு டியூன்லேயும் ஹண்ட்ரட் டாலருக்கு காம்பவுண்ட் பண்ண முடியும், எவ்ரி ஹண்ட்ரட் டாலர். ஸோ இந்த ஹண்ட்ரட் டாலர் நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி டாலருக்கும் நான் காம்பவுண்ட் பண்ண முடியும். அந்த செட்டிங்கில் தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இது வந்து hundred dollar two hundred two hundred dollar ஆகுறது, அதாவது நூறு டாலர் வந்து இரநூறு டாலர் ஆகிறது வந்து நாலு மாதம் ஆகும், நாலுலேருந்து அஞ்சு மாதம் ஆகும், ஆறு மாதம் ரவுண்டாக வச்சுக்கலாம். ஸோ ஆறு மாதத்தில் ரெண் நூறு சதவீதமாக மாறும். இதே ஐநூறு டாலராக போட்டோன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கும் என்னால் காம்பவுண்ட் பண்ண முடியும். ஸோ செட்டிங் தான் நான் மாற்றணும். ஓகே, அடுத்த question, what is my goal? என்னோடய குறிக்கோள் என்ன? அதான் சொல்லிட்டேனே, எனக்கு வருமானம் மந்த்லி இவ்வளோ தான் எனக்கு வரும்னு தெரியணும். அதை நான் செட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ trading னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெகுலர் traders னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரும், ஒரு வாரம் வரும், ஒரு வாரம் வராது, ஒரு வாரம் நெகட்டிவில் போகும். அந்த ஏற்றத்தாழ்வு வந்து குறைஞ்சபட்சம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் நான் தேடினது, உருவாக்கி இருக்கிறது. அதனால் இது வந்து எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் தருது. அவங்கன்னா சார்ட் பார்த்துக்கிட்டே இருக்கணும், எப்போ இதில் போடணும்னு தெரியாது, எப்போ அந்த இண்டிகேட்டர் சிக்னல் வரும்னு தெரியாது, அதுக்காக உட்காந்துருக்கணும், சார்ட்டை பார்த்துட்டே நிறைய சார்ட்டை மேனேஜ் பண்ணணும். அந்த தொல்லலாம் இல்லாமல் நம்ம போடணும், ரோபோட்டாக வேலை பார்த்துக்கணும், அந்தந்த தேதிக்கு முடிச்சுட்டு வந்துடணும். மாதத்துக்கு இவ்வளோ தனியாக ஒரு தொகையை எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம வேறு ஏதாவது வேலை பார்த்தாலும் இது ஓடிக்கிட்டு இருக்கணும். அங்கே வர நம்ம லாபத்தையும் இங்கே போடணுன்னா போட்டுக்கலாம். ஒரு பகுதி, ஒரு சேவிங்ஸ் பகுதி வந்து இதில் போடணுன்னா போட்டுக்கலாம். அது மாதிரி தான் என் மைண்ட் செட் இருந்துச்சு, இருக்குது. அதனால் வந்துட்டு இது வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு தான் என்னோடய கோல். இல்லை hedge ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி தான் போகணுன்னு எனக்கு ஒரு கோல். அதனால் நான் ரெகுலர் trader கிடையாது. ஸோ பார்ப்போம், போகிற போக்கில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ அதான் சொல்கிறேன், நான் என்ன பேச போகிறேன்னு எனக்கே தெரியல. அதனால தான் இந்த டிலே ஒரு நாலு அஞ்சு நாள் தள்ளி போட்டு போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. ஸோ அடுத்த வீடியோ மேபி ஒரு இது வந்து ஐம்பது சதவீதம் ஆச்சுன்னா, இல்லை நூறு சதவீதம் ஆச்சுன்னா, இல்லைன்னா ஃபுல்லாக காலி ஆகிடுச்சுன்னா அதை பற்றி பேசி பேசி போடுறேன். ஸோ அடுத்த வீடியோ போட மாட்டேன் இப்பொழுதைக்கு. ஷார்ட்ஸ் மட்டும் டெய்லி அந்த டெய்லி அப்டேட் மட்டும் போட்டுட்ருக்கேன். ஸோ தேவைப்பட்டவங்க விரும்புகிறவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது எத்தனை சதவீதம் பார்ப்போம். இன்றைக்கி தேதிக்கு பதினாலு புள்ளி ஒம்பது ரெண்டு சதவீதம் இருக்குது. அது நூறு சதவீதம் ஆச்சுன்னா பார்ப்போம், நல்ல விஷயம், ஏதோ ஒன்று நம்மளால் முடியுது அப்படின்னு தெரியும். இதே வந்து இது ஒரு பேரில் ஓடுது, யூரோ பேரில் ஓடுது, கரன்சி பேரில். ஸோ இன்னும் ரெண்டு கரன்சி பேர்லேயும் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டெமோவில். பார்ப்போம். ஸோ எங்கே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அந்த ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி சொன்னேன் இல்லையா, அது வந்து ஆல்ரெடி போன அக்டோபர் ஸ்டார்ட் பண்ணி இந்த அக்டோபர் முடிய முந்நூற்றி பதினாலு பர்சன்ட் வந்திருக்கு. ஸோ அது வந்து இன்னொரு ப்ரோக்கர்லையும் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் வந்துட்டு இரநூறு சதவீதம் ஆச்சு. பத்தாயிரம் டாலர் போட்டேன், இருபதாயிரம் டாலர் ப்ராஃபிட் வந்து முப்பதாயிரத்துக்கு போச்சு. அப்புறம் கொஞ்சம் ட்ராடவுன் அடி வாங்கி இருபது பர்சன்ட் அடி வாங்கி இருபத்தி நாலு ஆயிரம் டாலராக இருக்குது. இப்போது ஒரு நாலு நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நூற்றி ஐம்பது பர்சன்ட் வந்திருக்கு அதில். ஸோ புரோக்கரை பொறுத்தும் மாறும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும். அதனால் வந்துட்டு இதுதான் என் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல முடியல. புரோக்கரை பொறுத்து மாறுது, அவங்க செட்டிங் பொறுத்து மாறுது. அதனால் நான் வந்து எல்லா கண்ட்ரி புரோக்கர்ஸும் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு புரோக்கர்ஸ் கிட்ட டெஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் ஒரு ஒரு இதில் எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்ருக்கேன். ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்துட்ருக்கேன். ஸோ அதில் தேர்ந்தெடுத்து ஒரு நாலஞ்சு புரோக்கர்ஸ் என் ஸ்ட்ராட்டஜிக்கு தேவையான ஒப்பிடுற முடிகிற ஒழுங்கான புரோக்கர்ஸை வச்சு நான் ஓட்டிகிட்ருக்கேன் இப்பொழுதைக்கு. பார்ப்போம், ஒரு ஆறு சர்வர் வச்சு ஓட்டிகிட்ருக்கேன் இப்பொழுதைக்கு. இது குறைக்கும் குறைக்கணும் நான் ஆக்சுவலாக ஒரு ஆறு சர்வரை வந்து மூணு சர்வர் ஆக்கணும், இல்லைனா அதிகப்படுத்தலாம். அது என்னோடய விருப்பம், அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பொறுத்த நான் மாற்றிப்பேன். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம், பொறுமையாக போடுறேனா இல்லை எப்படின்ட்டு. நன்றி. அப்புறம் ஆமாம், இங்கே விருப்பம் எடுத்து இந்த உங்கள் நேரத்தை செலவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
முடிஞ்சால் இந்த இங்கே யூடியூப் சேனல் பேர் இது தான், இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு. அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப்பில் வந்து எல்லா கமெண்ட்ஸையும் எடுத்து விட்டேன். அது எனக்கு இப்பொழுதைக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவும் முடியல. அவங்க அவ்வளோ அன்பாக கேட்குறாங்க கேள்வியை, எனக்கு அதுக்கு என்ன சொல்கிறது, இல்லை நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது. அதனால் கமெண்ட்டெல்லாம் எடுத்து விட்டுட்டேன், கமெண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். கமெண்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன், அது வரைக்கும் நான் பண்ணிட்டேன். ஸோ இண்டிவிஜுவலாக நீங்கள் ஏதாவது என்கிட்ட பேசணும்னு விரும்புனீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வேணால் எனக்கு பிங் பண்ணுங்கள், நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் நான் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரில. அட்லீஸ்ட் ஒரு நட்பு வச்சுப்போம், போகிற வருங்காலத்தில் எதாவது பார்ப்போம் அப்படின்னு. ஓகே, நன்றி, பார்ப்போம், மகிழ்ச்சி.